ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு பசிச்ச காகம் இருந்துச்சு. அது எங்கிருந்தோ ஒரு ரொட்டித் துண்டை திருடி எடுத்துட்டு வந்துச்சு. யாருக்கும் தெரியாம இருக்க உயரமான மரக்கிளையில உக்காந்து சாப்பிட ரெடியாச்சு. அப்போ மரத்தடிக்கு ஒரு தந்திரமான நரி வந்துச்சு. காகம் வாயில வச்சிருக்கிற ரொட்டி துண்டை பார்த்துட்டு எப்படியாவது அதை திருடணும்னு ஒரு பிளான் பண்ணுச்சு. நரி காகத்தை பார்த்து, அடடே காகமே, உன் குரல் ரொம்ப இனிமையாமே, ஒரு பாட்டு பாடிக் காட்டுறியான்னு புகழ ஆரம்பிச்சது. அந்த புகழ்ச்சியைக் கேட்ட காகம் சந்தோஷத்திலே தன்னையே மறந்து பாட்டுப் பாட வாயைத் திறந்தது. அவ்ளோதான், வாய் திறந்ததும் ரொட்டி துண்டு தொப்னு கீழ விழுந்துச்சு. நரி அத உடனே எடுத்துக்கிட்டு ஓடிவிட்டது. ஏமாந்து போன காகம் ரொம்பவும் வருத்தப்பட்டுச்சு. அளவுக்கு அதிகமான புகழ்ச்சிக்கு ஏமாறக் கூடாதென்று அங்கிருந்து ஒரு முக்கியமான பாடத்தை அன்னைக்கு கத்துக்கிச்சு.